வணக்கம் நேயர்களே. ஜோதிட சாஸ்திரத்தில் கிரக மாற்றங்களுக்கு அதிக முக்கியத்துவம் உள்ளது. அனைத்து கிரகங்களுக்கும் ஒரு தனிச்சிறப்பு இருக்கிறது. கிரகங்கள் அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தங்கள் ராசியை மாற்றுகின்றன. ஜோதிடத்தை பொறுத்தவரை சுக்கிரன் கிரகம் மார்ச் முப்பத்தொன்றாம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசியில் பயிற்சியாகியுள்ளார். இவர் ஏப்ரல் இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மீன ராசியில் இருப்பார். அதன் பிறகு மேஷத்தில் நுழைவார். மீன ராசியில் சுக்கிரனின் பயிற்சி மாளவிய ராஜயோகத்தை உருவாக்கியுள்ளது. இந்த ராஜயோகத்தால் எந்த ராசி அன்பர்கள் அதிர்ஷ்டம் பெறப்போகிறார்கள் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் சுருக்கமாக பார்ப்போம். ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களுக்கு மீனராசியில் சுக்கிரனின் பயிற்சி சுபமான பலன்களை அளிக்கும். பணியிடத்தில் பலவித வெற்றிகள் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்பொழுது நல்ல நேரம். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க்கை துணையுடனான புரிதலும் அன்பும் அதிகரிக்கும். மாளவிய ராஜயோகத்தால் சிறந்த பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு இது ஒரு பொன்னான காலம். மிதுனம். மிதுன ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பயிற்சியால் உருவான மாளவிய ராஜயோகம் மிகவும் சிறப்பாக இருக்கும். சூரியனும் சுக்கிரனும் இணைந்திருப்பதால் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். அலுவலக பணிகளில் இருப்பவர்களுக்கு பணியிடத்தில் ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கும். வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் நிதி ஆதாயங்களை பெறலாம். சுக்கிரன் கிரகத்தின் ராசி மாற்றத்தால் நிதி நிலை மேம்பட வாய்ப்புள்ளது. வெளியூர் பயணம் செல்லக்கூடும். இந்த பயணங்களால் அனுகூலமான பலன்கள் அடைவீர்கள். நிலம், சொத்து சம்பந்தமான வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். துலாம். சுக்கிரன் பயிற்சி துலாம் ராசி அன்பர்களுக்கு பலவித நன்மைகள் அளிக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்தி கிடைக்கும். குடும்ப உறுப்பினருடனான உங்கள் உறவு மேம்படும். மாளவிய ராஜயோகத்தால் உங்கள் வாழ்க்கையில் பல புதிய மாற்றங்கள் நிகழக்கூடும். வேலையில் முன்னேற்றமும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுக்கான புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். குடும்ப உறுப்பினருடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீர்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்களில் முழுமையான ஆதரவு கிடைக்கும். மேற்சொன்ன மூன்று ராசி நண்பர்களுக்கும் சுக்கிரன் பெயர்ச்சியால் சிறப்பான காலம் தொடங்கும் என்பது ஜோதிடத்தின் கூற்று. வாழ்க வளமுடன்.
ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.